வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் அன்பிற்கினிய ஜீரோ Film voice YouTube சேனலை உங்களை சந்திப்பதிலே மிகப்பெரிய மகிழ்ச்சி. இன்றைய நிகழ்ச்சியில் போன வாரம் தேட்டரில் வெளியாகிய சபாநாயகன் திரைப்படத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்மளோட நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், தெரிஞ்ச நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. சரி, இந்த படத்தோட கதைங்கிறது பார்ப்போம். இந்த படம் ஒரு லவ் வித் காமெடி ட்ராமா, அது மாதிரி மைண்டில் வச்சுங்க. அப்போ இந்த படத்தில் எந்த மாதிரி விஷயங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் ட்ராவலுங்கிற விஷயத்தை உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக புரிஞ்சிருக்கு. சரி, இந்த படத்தோட கதை என்னங்கிறத பார்த்தோம். இந்த படத்தோட கதை என்னன்னு பார்த்தோம்னா வந்து ஒரு போலீஸ் வந்து வந்து பார்த்தீங்கன்னா ரோட்டில் சர்ச் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த ட்ரிங்க்ஸ் பண்ணுறவங்க, ஹெல்மெட் போடாதவங்க இல்லை. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கதாநாயகன் மாட்டிடுறாரு. அப்போ ஒரு சந்தேகத்தின் பேரில் ஒரு பிடிச்சி கொண்டு போகிறாங்க. அப்போ அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு பையன் ஒருத்தர் இருக்காரு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிறு பிரச்சனையில் காதல் தொழிலால் பீர் வாங்குறதுக்காக வந்து அவரும் சிக்கிறார். அதுக்கப்புறம் அவர் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் ட்ரிங்க்ஸ் பண்ணுறாரு அப்படின்ட்டு அவரை விட்டுறாங்க. ஆனால் இவரை கைது பண்ணிடுறாங்க. அப்போ பின்னாடி மயில்சாமி இன்னொரு போலீஸ்காரர் ஒருத்தர் இருக்காங்க. அப்போ வந்து இவர்கிட்ட கேட்குறாங்க, யார் நம்ம கதாநாயகன் சொல்லிட்டேன், நீ யார், இவர் எதுக்கு இங்கே வந்த, உன்னை எதுக்கு உங்கள் போலீஸ்லாம் நாங்கள் ஏன் பிடிக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் ஒருத்தர் கேட்கும்போது அவர் என்ன சொல்கிறாரு, அவருடைய பிளாஸ்பேக் கதையை வந்து யோசனை சொல்கிறாரு. அதாவது அவர் ஸ்கூல் லைஃப்ல இருந்து காலேஜ் லைஃப், அதாவது இன்ஜினியரிங் படித்து எம்பிஏ முடிச்சுட்டு ஒர்க் பண்ண, இப்படி எல்லா விஷயத்துலையும் நடந்த விஷயங்கள். குறிப்பாக அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, அவர் வாழ்க்கையில் நடந்த காதல் கதையை தான் ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபுல் பேசிக்கிட்டே இருக்காரு. அப்போ அவர் வந்த வாழ்க்கையில் வந்த பெண்கள் யார், அவங்க ஃப்ரெண்டுகள் யார், இவங்க எப்படி எப்படி வாழ்க்கையில் வந்து கடந்து வந்தாங்க, இப்போ ஏன் இங்கே வந்து நிற்கிறாங்கிறது தான் இந்த படத்தோட கதை சொல்லக்கூடிய விஷயம். இந்த படத்தை நீங்கள் பார்க்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அட்டகத்தி படம் கொஞ்சம் லைட்டாக ஞாபகம் வரும். ஏன்னா அப்படி ஒரு சில விஷயங்கள் இருக்குமோ அப்படின்னு தோணும். ஆனால் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் இருக்காது. ஒரு மேலோட்டம் பார்க்கும்போது அந்த படத்தை கொஞ்சம் ஞாபகப்படுத்துகிற மாதிரி இருக்கும். பட் ஆனால் அதோட கதைக்களம் வேறு, இதோட கதைக்களம் வேறு. அது கொஞ்சம் ராவாக இருக்கும், இது கொஞ்சம் காமெடி, பட் வேறு விதமான ஒரு விஷயங்களை வந்து சிட்டி எஃபெக்டை கொடுத்துருப்பாங்க ஒரு விஷயத்தை நம்ம அதில் புரிஞ்சுக்க முடியும். இந்த படத்தை வந்து C.s. Karthikeyan வந்து எடுத்திருக்காரு. சும்மா நீட்டான ஒரு ப்ரெசன்டேஷன், அது வந்து ninety kids two K kids ரெண்டு பேரையும் அட்டாக் பண்ணுற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து ஈஸியாகவே ஹேண்டில் பண்ணி அவங்களுக்கு என்ன பிடிக்கும் அந்த அப்படிங்கிற விஷயத்தை வந்து நீட்டாக கேட்ச் பண்ணி அதுக்கான விஷயத்தை ஃபார்முலாவை வந்து அந்த லவ் வித் காமெடி விஷயத்தை எங்கெங்கே கொடுத்தா வந்து பல்ஸ் வந்து பிடிக்கும் அப்படிங்கிற விஷயத்தை அழகாக வந்து நீட்டாக ப்ரெசென்ட் பண்ணி ஒரு அட்டகாசமான ஒரு காம்பேக்டான ஒரு படத்தை வந்து நீட்டாகவே கொடுத்துருக்காரு. அது கிளைமேக்ஸில் ஒரு சில விஷயங்கள் சொன்ன விஷயங்கள் வந்து அதை நம்ம ரிவீல் பண்ணது வந்து ஒரு ஒரு ட்விஸ்டான விஷயத்தை வந்து நீட்டான ஒரு ப்ரெசன்டேஷன் இருந்துச்சு. அவரோட ரெஸ்பெக்டில் வந்து இந்த படத்தை வந்து நீட்டாகவே கொடுத்துருக்காருன்னு சொல்லலாம். அவரோட ஒர்க்கு ரொம்ப நீட்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து இந்த படத்தில் வந்து முக்கியமாக சொல்லக்கூடிய ஒர்க்கு யார் யார் ஒர்க்குன்னு பார்த்தீங்கன்னா அது நம்ம கண்டிப்பாக ஹீரோவோட asok selvan அவரோட பெர்ஃபார்மன்ஸ் தான். அவரோட பெர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராகவே இருக்கும். ஏன்னா வந்து asok selvan நம்ம இதுக்கு முன்னாடி போர் தொழிலில் வந்து பார்த்துட்டோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சட்டிலான ஒரு போலீஸ்காரர் எப்படி இருப்பாருங்கிற விஷயத்த வந்து பேசியிருப்பார். ஆனால் இதில் முழுக்க முழுக்க ஒரு காமெடி ட்ராமா வித் அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரொமான்டிக் விஷயங்களும் போர்ட்ரேட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த ஒரு பிளே பாய் மாதிரி சொல்ல முடியாது, கிட்டத்தட்ட அப்படிதான் மாதிரி இருக்கிற மாதிரியும் தெரியும். பட் ஆனால் அது வேறு. இப்படி ஒரு விஷயத்தை வந்து எப்படி ஹேண்டில் பண்ணுங்கிற விஷயத்தை வந்து அழகாக கேட்ச் பண்ணி நீட்டாக ஒரு அவுட்புட் கொடுத்துருக்காரு. அட்டகாசமான அவரோட பெர்ஃபார்மன்ஸ்ன்னு சொல்லலாம். அது குறிப்பாக அவர் ஃப்ரெண்டுகளோட செய்கிற ஒவ்வொரு ரகலையும் சரி சும்மா செம்ம தெரிக்கிற மாதிரி விஷயங்களை சொல்லுவார். அது வந்து அவரோட லவர்கிட்ட எப்படி ப்ரொப்போஸ் பண்ணுறது, எப்படி செய்யறது, அதுக்கு எப்படி பிரச்சனையெல்லாம் மாட்டிக்கிறார் அப்படிங்கிற விஷயத்த இருந்து அந்த குறிப்பாக சொல்லணும்னா வந்து அந்த ஹாஸ்பிட்டல் நடக்கக்கூடிய விஷயங்கள், ஐ மீன் டாக்டர்னு சொல்லிட்டு செய்யக்கூடிய விஷயங்களாக இருக்கட்டும், அப்புறம் அந்த ஒரு ஒரு ட்ரெஸ்ஸும் ஷோரூமில் வந்து செய்யக்கூடிய விஷயங்களாக இருக்கட்டும், இப்படி பல விஷயங்கள் அவர் வந்து சூப்பராகவே பண்ணியிருப்பார்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து முக்கியமாக ஒரு இடத்துல பார்க்கும்போது இது ரொம்ப சூப்பராக கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. அதாவது சச்சின் டெண்டுல்கர் வந்து இரநூறு ரன் அடிச்சிருப்பார். அப்போ ஒரு அவங்க லவ்வர் சொல்லி இரநூறு ரன் யார் இந்த மேட்ச்சில் அடிக்கிறாங்களோ நான் அவங்க லவ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி அப்போ கரெக்டாக அந்த காலத்தை வந்து கொண்டு வந்து சேர்த்தது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. குறிப்பாக வந்து மயில்சாமி வந்து ஒரு இதில் வந்து இவரோட பிளாஸ்பேக் சொல்லுவார், போதும் போதும் நிப்பாட்டுப்பா, இதுக்கு மேலே பாட்டெல்லாம் வேணால், டேரெக்டாக இதுக்கு நேர விஷயத்துக்கு வந்துடு அப்படின்னு சொல்கிற விஷயம் வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு சொல்லலாம். அதுக்கப்புறம் வந்து இதில் பார்த்தீங்கன்னா வந்து கண்டிப்பாக வந்து ஹீரோயினோட மூணு ஹீரோயின் வர்றாங்க. ஒருத்தவங்க பார்த்தீங்கன்னா கார்த்திகா முரளிகிருஷ்ணன், அவங்களுடைய கேரக்டர் தான் ரொம்ப ரொம்ப இன்டென்ஸான ஒரு கேரக்டர். அவங்க நீட்டாகவே பண்ணியிருந்தாங்க. ஏன்னா அவங்களுக்கு தான் பெருசாக வந்து இந்த படத்தில் ஸ்கோப் இருந்துச்சு. அவங்களோட ப்ரெசன்ட் அவங்க வர்ற சீன்லாம் ரொம்ப க்யூட்டாக அழகான ப்ரெசன்டேஷன் கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா வந்து இன்னொருத்தவங்க ஒரு கேரக்டர் வருவாங்க மிடில் வந்து, அவங்களோட கேரக்டர் ரொம்ப நீட்டாகவே இருந்துச்சு. அவங்க கேட்டாங்க கொடுத்த கேரக்டர் பண்ணிட்டாங்க. அதுக்கடுத்து கிளைமாக்ஸ் எண்டுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு நிமிஷம் முன்னாடி வந்து மேகா ஆகாஷ் வருவாங்க. அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸும் நல்லா ஒரு சூப்பரான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் தான். கொடுத்த கேரக்டர் ரொம்ப நீட். ஆனால் பர்டிகுலராக கார்த்திகாவுக்கு தான் இந்த படத்தை வந்து மிகப்பெரிய ஒரு ஹைலைட்டான ஒரு காஸ்டிங் கோர்ஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. நீட்டாக அவங்க ப்ரெசென்ட் பண்ணியிருந்தாங்கன்னு சொல்லலாம். இப்போ இதெல்லாம் ஓகே. அப்போ வந்து இந்த படத்தில் வேறு டெக்னிக்கலாக என்ன இந்த படத்தில் ஒர்க்காக இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்க்கும்போது இந்த படம் வந்து ஒரு ரொமான்டிக் படம், காமெடி படம் அப்படிங்கிற விஷயத்தில் மியூசிக் வந்து எந்த இடத்துல கொடுக்கணும், எந்த இடத்த வந்து இம்ப்ரெஸ் பண்ணுற மாதிரி கொடுக்கணும் ஒரு விஷயத்தை வந்து ரொம்ப நீட்டாகவே ப்ரெசென்ட் பண்ணியிருக்காரு. எந்த இடத்துல லவ்வுக்கான விஷயத்தையும் எந்த இடத்துல காமெடிக்கு ஒர்க் அவுட் ஆகிற விஷயத்தையும் வந்து அந்த மியூசிக்கை வந்து லியோ ஜேம்ஸ் வந்து சும்மா நீட்டாக ப்ரெசென்ட் பண்ணியிருக்காரு. அங்கங்கே வந்து அவரோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து நீட்டாக ட்ராவல் ஆகுது, அட்டகாசமாக இருக்குன்னு சொல்லலாம் அவரோட பெர்ஃபார்மன்ஸ். கேமரா ஆங்கிளில் பார்க்கும்போது இதில் வந்து நாலு கேமராமேன் ஒர்க் பண்ணியிருக்காங்க. பாலசுப்ரமணியன் தவிர்த்து இன்னும் மூணு பேர் இருக்காங்க. குறிப்பாக வந்து கார்த்திகாவோட ஆங்கிள் ஷாட்லாம் ரொம்ப அட்டகாசமாக இருந்துச்சு. அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் தவிர்த்து பார்த்தீங்கன்னா அவங்களோட பாடி லாங்குவேஜை வந்து கே கேட்ச் பண்ண கேமரா ஆங்கிள் ரொம்ப அட்டகாசமாக இருந்துச்சு. அவங்க வர்ற இடமே ரொம்ப தெறிக்க விடுற மாதிரி சம்பவமாக இருந்துச்சு. இந்த மாதிரி நல்ல விஷயமாவும் வந்து டெக்னிக்கலாக இருந்துச்சு. அப்போ இந்த படத்தில் என்னதாங்க பிரச்சனை, ஒன்று எல்லாமே ஒர்க்காக இல்லைன்னா மன மைனஸ் செய்யுதுங்கன்னு கேட்டிங்கன்னா இந்த படத்தில் ஃபஸ்ட் ஹாஃப் வந்து கொஞ்சம் கதை மேலே வர்றது கொஞ்சம் டைம் எடுக்குது. அப்படிப்பட்ட ஒரு விஷயங்கள் இருக்குது. அந்த இதில் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பெட்டர் பண்ணி தான் அந்த படம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். படம் வந்து ஒரு ரெண்டரை மணிக்கு தான் கிட்ட ஓடுது. ஆனால் இந்த கதைக்கு அவ்வளோ ஸ்டஃப் இல்லை. இன்னும் கொஞ்சம் ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்தை குறைச்சிருக்கலாமோ அப்படிங்கிற ஒரு விஷயம் தெரியுது தெரியுது. அப்படிப்பட்ட ஒரு சில விஷயங்கள் தான் இருக்குது. ஒரு சில இடங்களில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா வந்து நம்மளுக்கு கொஞ்சம் ஒரு ட்ராமா மோடில் போயிருதோ அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் நம்மளுக்கு வந்து பார்க்க வந்து தோண மாதிரி இருந்தது. இதை தவிர்த்து பார்க்கும்போது இந்த படம் வந்து கண்டிப்பாக வந்து ஒரு யங்ஸ்டருக்கு எல்லாத்துக்குமே பிடிக்கக்கூடிய ஒரு சூப்பரான கதையமைப்போடு கொண்ட படமாக தான் இந்த படம் இருக்குது. இந்த படம் வந்து டீசெண்டான ஒரு மூவி தான். கண்டிப்பாக நீங்கள் தேட்டரில் போய் பார்க்கக்கூடிய ஒரு மூவி. இந்த படத்தை நீங்கள் பார்க்கணும்னா போய் தேட்டரில் பார்க்கலாம். வந்து ஒரு அட்டகாசன மூவி. இந்த படத்தில் அடல் கண்டு தான் இருக்குல்ல. அப்புறம் நீங்கள் பார்க்கணுன்னா நீங்கள் போய் தேட்டரில் போய் பாருங்கள். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம் நேயர்களே.